அன்பானவர்களே, தமிழக அரசியல் வரலாறு என்ற தொடருக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். போன வீடியோவில் ஐந்தாவது உலக தமிழ் மாநாட்டை எம்ஜிஆர் மதுரையில் நடத்தி முடித்தார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கப்புறம் தமிழக அரசியல் வரலாற்றில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாட்டில் இருந்து சட்டவிரோதமான முறையில் கேரளாவுக்கு எரிசாராயம் கடத்தப்படுகிறது. அந்த கடத்தலை கண்டுகொள்ளாமல் இருக்க தமிழ்நாட்டு ஆட்சியாளர்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் கையூட்டு தரப்படுகிறது அப்படின்னு கேரளத்து பத்திரிகைகள் செய்திகளை வெளியிட்டாங்க. தமிழ்நாடு ஆட்சியாளர் அப்படின்னா எம்ஜிஆர், சட்டமன்றம், மக்கள் மன்றம் அப்படின்னு எல்லா இடங்கள்லையும் சாராய ஊழலை பற்றி பேசியது திமுக. தெருமுனை கூட்டங்கள் நடத்துச்சு, கண்டன கூட்டங்களை கூட்டிச்சு, ஊழலை விசாரிக்க மத்திய அரசு விசாரணை அமைக்க வேண்டும் அப்படின்னு திமுக கோரியது. என்ன ஊழல், எவ்வளவு தொகைக்கு ஊழல், யார் யாருக்கெல்லாம் இதில் தொடர்பு இருக்குது அப்படிங்கெல்லாம் பார்ப்பதற்கு முன்னாடி எரிச்சாராயம்னா என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சர்க்கரை ஆலைகளில் கிடைக்கக்கூடிய கழிவு பாகுக்கு இன்னொரு பெயர் மொலாசஸ். ஒரு டன் மொலாசஸ்லேருந்து எழுபத்தஞ்சு லிட்டர் எரிசாராயம் தயாரிக்க முடியும். அப்படி தயாரிக்கப்பட்ட லட்சக்கணக்கான லிட்டர் எரிசாராயம் மருந்து தயாரிக்கும் நிறுவனங்களுக்கும் மது தயாரிப்புக்கும் இராணுவ தேவைகளுக்கும் மேலும் சில தேவைகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் தயாரிக்கப்படும் எரிசாராயம் சொந்த தேவைகளுக்கு போக பல்வேறு மாநிலங்களுக்கு அனுப்பப்படும். அதன் மூலம் ஏராளமான வருவாய் தமிழக அரசுக்கு கிடைச்சி வந்துச்சு. இந்த நிலையில தான் நாலு ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அன்னைக்கு தமிழக அரசின் மதுவிலக்கு மற்றும் கலால் துறை இணை ஆணையர் புதிய உத்தரவு ஒன்றை பிறப்பிச்சார். அது என்னன்னா, வெளி மா வெளி மாநிலங்களுக்கு எரிசாராயம் கொண்டு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டது. ஆனால் அந்த தடை இருபத்தெட்டு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அன்னைக்கே விலக்கப்பட்டுச்சு. அதாவது அடுத்த மாதம் இருபத்தெட்டாம் தேதியே. இந்த இடத்துல தான் ஊழலுக்கான விதை ஊன்றப்பட்டது அப்படின்னு ஊடகங்கள் பேசிச்சு. தடை விதிப்புக்கும் தடை விலக்கத்துக்கும் இடையிலான இரண்டு மாத காலத்தில் அகமது கான் அப்படிங்கிற ஒப்பந்தக்காரருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் எரிசாராயம் வழங்குமாறு தமிழக உள்துறை செயலாளர்கிட்ட பரிந்துரை செய்திருக்காரு எம்ஜிஆருக்கு நெருக்கமான நடிகர் எஸ் எஸ் ராஜேந்திரன். அதுக்கப்புறம் கேரளத்துக்கு எரிசாராயம் கடத்த விரும்பியவர்கள் எம்ஜிஆரின் சகோதரர் எம்ஜி சக்கரபாணி மூலம் முதலமைச்சர் எம்ஜிஆர் அணுகி வெற்றி கண்டிருக்காங்க அப்படின்னு மலையாள மனோரமா, மாத்ருபூமி போன்ற பத்திரிகைகள் செய்திகளை வெளியிட்டுச்சு. வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய சண்டே, கரண்ட் உள்ளிட்ட பத்திரிகைகளும் முதலமைச்சர் M G R, M G Chakrapani, S S Rajendran, தமிழக அரசின் உள்துறை செயலாளர் சொக்கலிங்கம் ஐஏஎஸ் ஆகியோருக்கு எரிசாராய ஊழலில் தொடர்பு இருப்பதாக செய்திகளை வெளியிட்டுச்சு. இந்த நான்கு பத்திரிகைகளிலிருந்தும் செய்திகள் வெளிவந்ததுக்கப்புறம் பல அதிர்ச்சியூட்டும் செய்திகள் அடுத்தடுத்து வர தொடங்குச்சு. எரிசாராயம் வழங்குவதில் தமிழக அரசு காட்டிய சலுகைகள், கெடுபிடிகள், புறக்கணிப்புகள் அப்படின்னு எல்லாமே வெளியாச்சு. சிவகாசியில் உள்ள லித்தோ பிரஸ் உரிமையாளர்கள் தமிழக அரசிடம் எரிசாராயம் கேட்டாங்க. ஆனால் போதுமான அளவு இருப்பு இல்லை அப்படின்னு கைவிரித்து விட்டது தமிழக அரசு.
அடுத்ததா ஆந்திர அரசுக்கு அறுபது லட்சம் லிட்டர் எரிசாராயம் அனுப்புமாறு மத்திய மொலாசஸ் போர்டு தமிழக அரசுக்கு பரிந்துரை செஞ்சிச்சு. ஆனால் வெறும் இருபத்தஞ்சு லட்சம் லிட்டர் மட்டுமே அனுப்பி வச்சிச்சு தமிழக அரசு அப்படின்னு இன்னொரு பத்திரிகை இந்த செய்தியை வெளியிட்டுச்சு. அதே போல் அக்டோபர் மாதத்தில் ஆந்திராவை சேர்ந்த எம்எல்ஆர் ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிற நிறுவனம் தமிழக அரசிடம் எரிசாராயத்தை கேட்டுச்சு. வெளி மாநிலத்துக்கு எரிசாராயம் அனுப்ப தடை இருப்பதாக பதில் கடிதம் எழுதுச்சு தமிழக அரசு. ஆனால் அதே மாதத்தில் கேரளாவை சேர்ந்த மன்னம் சுகர்ஸ் கம்பெனிக்கு சுமார் பத்து லட்சம் லிட்டர் எரிசாராயம் அனுப்பப்பட்டிருந்துச்சு. இது எப்படி சாத்தியமானது அப்படின்னு பத்திரிகைகள் கேள்விகளை எழுப்பினாங்க. அந்த சமயம் பார்த்து சென்னை சேம்பர்ஸ் ஆஃப் காமர்ஸில் பேசிய முதலமைச்சர் எம்ஜிஆர், பத்து லட்சம் லிட்டர் எரிசாராயம் எடுத்து செல்ல அனுமதி கொடுத்தேன், பதினஞ்சு லட்சம் லிட்டராக எடுத்து சென்று விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டாரு. கடத்தல் நடந்திருப்பதை முதல்வர் முதல்வர் எம்ஜிஆரை ஒப்புக்கொண்டதன் அடையாளம் தான் அந்த பேச்சு அப்படின்னு கலைஞர் கருணாநிதி சுட்டி காட்டினார். பல கோடி ரூபாய் எரிசாராய ஊழலில் நான் தமிழக முதலமைச்சரையே பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன், அத்தனை பேரும் சேர்ந்துதான் இந்த ஊழலை நடத்தியிருக்கிறீர்கள் அப்படின்னு தமிழக சட்டமன்றத்தில் பேசினார் கலைஞர் கருணாநிதி. சர்க்கரை ஆலை கழிவுப்பாகு அப்படிங்கிற மொலாசஸ் கொள்முதல் செய்வது, எரிசாராயம் தயாரித்தல், எரிசாராய பர்மிட்டுகளை விற்றல், எரிசாராயத்தை வெளி மாநிலங்களுக்கு அனுப்பி வைத்தல் அப்படின்னு இந்த விவகாரத்தில் எந்த அம்சத்திலையும் அரசாங்க அனுமதி இல்லாமல் நுழைய முடியாது. அங்கே ஊழல் என்றால் ஊழலை அரசாங்கமே சட்டப்பூர்வமானதாக ஆக்கியிருக்கிறது அப்படின்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ் நாளிதழ் செய்தியை வெளியிட்டிருந்துச்சு. எரிச்சாராயத்தை ஏற்றுமதி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு தமிழக அரசு அனுமதி கொடுக்குது, அதனை இறக்குமதி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு கேரள அரசு அனுமதி கொடுக்குது. அப்படின்னா தமிழகம் கேரளம் என்ற இரண்டு மாநில அரசுகளும் சாராய கடத்தல் மன்னர்களுடன் தொடர்பு வைத்திருப்பது உறுதி செய்யப்படுகிறது அப்படின்னு திமுகவுடைய மூத்த தலைவர் நாஞ்சில் மனோகரன் குற்றம் சாட்டினார். இந்த குற்றச்சாட்டுக்கு அடிப்படையாக அமைந்தது கடத்தல்ல முக்கிய புள்ளியாக இருந்த அகமது கான் கேரள அரசுக்கு எழுதின ஒரு கடிதம். கேரள அரசிடம் சலுகை கேட்டு எழுதப்பட்ட அந்த கடிதத்தை மலையாள பத்திரிகை ஒன்று பகிரங்கமாக வெளியிட்டிருந்துச்சு. அதில் தமிழ்நாடு அரசிடமிருந்து இந்த பர்மிட் வாங்குவதற்காக பல வழிகளில் முயற்சி செய்ததாகவும் அதற்காக பெருமளவு தொகையை செலவழித்ததாகவும் அதுக்கப்புறம் அந்த எரிசாராயம் நமக்கு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறதையும் உங்களுடைய நினைவுக்கு கொண்டு வருகிறேன். மேலும் அந்த எரிசாராயங்களை கேரளாவுக்கு கொண்டு வருவதற்காக லாரிகளுக்கு பெரிய செலவுகளை செஞ்சிருக்கேன் அப்படின்னு அகமது கான் எழுதியிருந்த அந்த கடிதம் கேரள பத்திரிகையில் பகிரங்கமாக வெளிவந்துருந்துச்சு. இந்த எரிசாராய ஊழல் விவகாரம் நாடாளுமன்றத்திலையும் எதிரொலிச்சிச்சு. அதுக்கு காரணம் திமுகவுடைய மாநிலங்களவை உறுப்பினர் வை கோபால்சாமி. ரெண்டு மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று அன்னைக்கு பேசிய அவர், தமிழகத்தை உலுக்கி கொண்டிருக்கிற எரிசாராய ஊழல் இதுவரை தமிழகம் கண்டிராத ஒரு அரசியல் ஊழல் அப்படின்னும், வெறுக்கத்தக்க இழிவு நிறைந்த மோசடியை தமிழக முதலமைச்சரும் அவரது சொந்தமும் சுற்றமும் நேரடியாகவே செய்திருக்கிறார்கள் அப்படின்னு குற்றம் சாட்டினார். எரிசாராய கடத்தலில் பன்னிரெண்டு கோடி ரூபாயிலிருந்து முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் வரையில் ஊழல் நடந்துள்ளது அப்படின்னு மதிப்பிடுவதாக சொன்ன அவர், எம்ஜிஆர் அவர்களுடைய கரங்கள் கரைப்படியாதவை என்றால் மத்திய அரசு விசாரணை குறித்து எதற்காக எம்ஜிஆர் அஞ்சி நடுங்க வேண்டும் அப்படின்னு கேள்வி எழுப்பினார்.
எரிசாராய ஊழல் தொடர்பாக வைகோ பேசும்போது தமிழக தரப்பிலிருந்து கடுமையான எதிர்ப்பு. ஆனாலும் தமிழக மக்களை இதுவரைக்கும் ஏமாற்றி வந்த இன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் மோசடி பாசாங்கையும் பச்சோந்தி அரசியலையும் உலகம் அறிந்து கொள்ளும் நாள் தொலைவில் இல்லை. இதை நான் அரைக்கோல் விடுத்து சொல்கிறேன். எல்லோரையும் எல்லா காலத்துக்கும் எம்ஜிஆரால் ஏமாற்ற முடியாது அப்படின்னு பேசினாரு வைகோ. ஊழல் புகார்கள் உச்சத்தில் இருந்தபோது எம்ஜிஆருடைய மனநிலை குறித்து அவருக்கு நெருக்கமான ஐபிஎஸ் அதிகாரியான மோகன்தாஸ் தனது புத்தகத்தில் இப்படி பதிவு செஞ்சிருக்காரு. எம்ஜிஆருடன் பேச கிடைத்த சந்தர்ப்பத்தில் அவரது இரண்டாவது முறை ஆட்சியில் ஊழல் எல்லா இடங்களிலும் பரவி நிர்வாகத்தின் ஜீவநாடியை அரித்து கொண்டிருந்ததாக இருந்ததாக சொன்னேன். செல்வாக்குள்ள சிலர் திமுக ஆட்சியை காட்டிலும் எம்ஜிஆர் ஆட்சியில் ஊழல் அதிகமாகிவிட்டது என்று குரல் கொடுப்பதாகவும் சொன்னேன். அவர் வருத்தப்பட்டார், ஆனால் அமைதியாக இருந்துவிட்டார். பத்திரிகைகள் மட்டுமல்ல, திமுக, இந்திரா காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகளும் விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தின. அதனைத் தொடர்ந்து ஓய்வு பெற்ற நீதிபதி கைலாசம் தலைமையில் விசாரணை கமிஷன் ஒன்றை அமைத்தார் எம்ஜிஆர். நீதிபதி கைலாசம் எம்ஜிஆருக்கு மிகவும் நெருக்கமானவர். அவரை கொண்டு விசாரிப்பது நியாயமான விசாரணையாக இருக்காது, வெறும் கண் துடைப்பு விசாரணையாக மட்டுமே இருக்கும் அப்படின்னு குற்றம் சாட்டினார் எதிர்க்கட்சி தலைவர் கலைஞர் கருணாநிதி. கைலாசம் விசாரணை கமிஷன் கொடுத்த ஆணையோடைய நகலை எரித்து போராட்டம் ஒன்றை நடத்தியது திமுக. அதில் கலந்து கொண்ட நாஞ்சில் மனோகரன், எம்ஜிஆர் அரசின் எரிசாராய ஊழல் சென்னையில் தொடங்கி திருவனந்தபுரம் வரை நடந்துள்ள பெரிய வட்டமாகும். அந்த பெரிய வட்டத்தை எம்ஜிஆர் குறுகிய வட்டத்துக்குள் அடைக்கிறார். மடியில் கனமில்லை என்றால் சிபிஐ விசாரணை கேட்காதது ஏன் அப்படின்னு கேள்வி எழுப்பினார். நீதிபதி கைலாசத்துக்கு எதிர்ப்புகள் வலுத்ததை தொடர்ந்து அவர் விலகி கொண்டார். அதுக்கப்புறம் மாற்று ஏற்பாடாக நீதிபதி சதாசிவம் வந்தார். அதுக்கப்புறம் எரிசாராய ஊழல் பற்றி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வாழ்த்துக்கள்.